One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா பார்வையாளர்கள், நம்மளுடைய நேயர்களும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளும் சரி, அவர்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சில விஷயங்களை நம்ம சொல்லிட்டு வரோம். இதில் வந்து இப்போ எந்த அளவுக்கு வணிக நோக்கமும் கிடையாது. பழங்கால ஜோதிட நூல்களிலிருந்தும் நல்ல தகவல்களை எடுத்து சொல்லுவோம். நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில தொழில்நுட்பங்கள் ஏதாவது இருந்தாலும் அதுக்கான கிரக சேர்க்கைகள் என்ன பண்ணலாங்கிறதையும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது திருமணம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? இந்த திருமணம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இரண்டு குடும்பங்கள், இரண்டு தலைமுறைகள் வந்து ஒன்று சேருது. திருமணம் ஆன பிறகு தான் பார்த்திங்கன்னா ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த குடும்பஸ்தன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கிடைக்கிறதுனால அந்த குடும்பம் வந்து நிம்மதியாகவும் நல்லா அமைதியாகவும் போனால் தான் அடுத்த தலைமுறைகளும் செழித்து வளருங்கிறதுனால திருமணம்ங்கிறது ரொம்ப முக்கியமானதாக நம்ம பார்க்கப்படுறோம். அப்போ திருமணம் அப்படின்னு வரும்போது இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி பேசும்போது திருமணத்துக்கு உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி திருமணம் நடத்துவதற்கு நாள் வந்து ரோகிணி நட்சத்திரமாக இருந்தால் சிறப்பு அப்படிங்கிறத பழங்காலத்தில் சொல்லப்பட்ட நூல்களில் சொல்லியிருக்கோம். எங்கே ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து கல்யாணமே ஆக மாட்டுது அப்படின்னு சில பேர்லாம் வருத்தப்பட்டிருக்காங்க. ரோகிணி நட்சத்திரம் இல்லை, இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் பல பேருக்கு வந்து இன்று வந்து திருமணம் ஆகக்கூடிய சூழல் வந்து சாதாரணமாக இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா தெரியல. எல்லா மேட்ரிமோனியல்லையும் பார்த்தீங்கன்னா கூட நிறைய பேர் எண்பதில் பிறந்தவர்கள் கூட நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது. ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஏதோ ஒரு காரணம் என்ன தடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லவே முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல நெருக்கடிகள் இருக்குது. ஏன்னா ஒரு கட்டத்தில் ஆண்கள் மட்டுமே படித்தவர்கள் வேலைக்கு போகிற காலகட்டங்களில் இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லாத இருந்தது. ஆனால் இன்றைக்கி பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, படிக்கிறாங்கங்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா தனக்கு தேவையான துணையை தானே தேர்ந்தெடுத்ததற்கான உரிமையும் இருக்குது, அதுக்கான நாலேஜும் அதுக்கான பக்குவமும் அவர்களுக்கு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை நம்ம குறை சொல்லலை, நிறைவாகவும் சொல்லலை. அடுத்தது நிறைய திருமணங்கள் தங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விவாகரத்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடக்குது. நிறைய ஃபேமிலி கோர்ட்டில் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்துட்டு போகிறவங்க அதிகமாக இருக்காங்க. ஒரு உணர்ச்சியில் வாசப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி எந்த விதமான யோசனையும் இல்லாமல் திருமணம் செய்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வெறுப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சிடுறாங்க. இந்த குழந்தைகளோட எதிர்காலம் என்ன வருது, அவங்களுடைய எதிர்காலம் என்ன வருது, இப்படியெல்லாம் பலவற்றை யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல. அதனால் ஜாதகத்தில் எந்த நிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, திருமணத்துக்கு நாள் குறிக்கும் போது ரொம்ப சில கிரக நிலைகளை பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசான் சொல்லுவார். கூடுமான வரைக்கும் நம்ம திருமண பொருத்தம் பார்க்கறது இல்லைங்கிறதுனால, ஏன்னா அந்த திருமணம் நடத்தி வைக்கிறதுலே பல பேருக்கு பல சிக்கல் வந்துடுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா திருமணம் நிறைய பேருக்கு பண்ணி வைக்கிறது புண்ணியங்கிறதுல எந்த சந்தேகமும் இருந்தால் கூட அவங்க வந்து ரெண்டு பேருக்குள்ளே வந்து இணக்கம் இல்லாத சூழ்நிலை, ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நம்ம கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்திருக்கலாம், இல்லை வேறு இடத்துல கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு வந்து மனசளவில் அவங்களுக்கு உளைச்சலுக்கு ஆளாகும் போது இதுக்கு யாரெல்லாம் முன்னின்று ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவர்களுக்கும் அதனால் சில பாதிப்பு உண்டு. அதாவது நம்ம நேரடியாக பாதிப்பு இல்லைன்னா கூட இவங்க தானே பார்த்து முடிவு பண்ணாங்க, இவங்க தானே பார்த்து செஞ்சு வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியும் சில பாதிப்புகள் வர்றதுக்கு இருக்கிறதுனால நம்ம நூறு பர்சன்ட் வந்து ரொம்ப தூய்மையாக பார்த்தலாம், எந்த திருமண பொருத்தமும் பார்க்க முடியாது இருந்தாலும் இருந்தாலும் குறைந்தபட்சம் திருமணம் நடக்கக்கூடிய நாட்கள் இருக்குல்ல, அது அதுக்கப்புறம் திருமணத்துக்காக குறிக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இதையெல்லாம் பார்த்து ரொம்ப கவனமாக பண்ணோம்னா ஓரளவு நிறைவாக இருக்கும். நம்ம முழுமையாக சொல்ல முடியாது. இதை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இன்னும் பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் நிறைய செல்வாக்கு மிக்க ஜோதிடருங்கிறத விட அனுபவம் மிக்க ஜோதிடர்கள் வந்து அதை ஒரு கடமையாக ரொம்ப அருமையாக பார்த்து செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அவர்களுக்கு ஆசிகளும் வந்து சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். பொதுவாக திருமணம் நடக்கும்போது லக்னத்தில் குறிச்சிருப்பீங்க. லக்னம் குறித்த பிறகு அந்த லக்னத்துலேருந்து பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்தால் கூடுமான வரைக்கும் எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறது ஆரம்பகால நூல்கள்லேருந்து சொல்லப்பட்டிருக்கிறது தான். பதினோராம் இடத்துல சூரியன் அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்துக்கு அது பாதகஸ்தானமாக இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா சரலக்கணங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறதுனால அந்த பதினோராம் இடத்துல சூ சூரியனை வச்சு திருமணம் பண்ணுறது, அந்த பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிற அந்த கிரக அமைப்பு அந்த நேரங்களில் திருமணம் பண்ணுறது ஓரளவு நல்ல நிலையில் இருக்கும். அதே சமயத்தில் அது வந்து பாதகஸ்தானமாகவோ சூரியனுக்கு பகைஸ்தானமோ இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள், இப்போ லக்னம் ஒரு லக்னத்தில் தான் நிச்சயமாக வந்து திருமணம் குறிப்பாங்கல்ல, அப்போ லக்னத்துக்கு முன்னும் பின்னும் பாவக்கிரகங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது அது வந்து அடுத்தது ஒரு குறிப்பு. ஏன்னா அந்த பாபாகத்திரியோகம் பாபகத்திரியோகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ கத்திரின்னா இந்த இடத்துல வந்து கத்திரிக்காய் எடுக்கக்கூடாது, சிஸ்ஸர் கட்டிங் மாதிரி அப்படின்னு. இப்போ நாம் ஒரு நல்ல மனிதர்கள் இருக்கும்போது இந்த பக்கமும் ஒரு மோசமான மனிதர், இந்த பக்கம் ஒரு மோசமான மனிதர் இருந்தால் இவங்களுக்கு பயந்தே வந்து நடுவில் இருக்கக்கூடிய மனிதர் வந்து இயங்க முடியாதுல்ல. அதனால் லக்னத்துக்கு முன்னும் பின்னும் பாவக்கிரகங்கள் இல்லாத நிலையை பார்த்து ஒரு லக்னத்தை குறிக்கிறது ஒரு முக்கியமான கருத்து. அதே போல் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா. இப்போ நம்ம பார்க்கும்போது லக்னத்துக்கு முன்னும் பின்னும் பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் வர்ற மாதிரி அந்த திருமணத்துக்கான நேரம் முகூர்த்த நேரம் குறிக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியமான பங்கு. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து படுக்கை அறையை குறிக்கிறது. இப்போ படுக்கை அறைங்கிறது கணவன் மனைவியும் சேரக்கூடிய இடம் இல்லையா. அந்த இடத்துல பாவக்கிரகமான சூரியன் இருந்தால் அவர்களால் வந்து அந்த இணக்கமான அவர்களுக்குள்ள ஒரு உறவு இருக்காது. அப்போ வந்து கட்டில் ஆடினால் தானே தொட்டில் ஆடும் அப்படிங்கிறாங்க. அந்த கட்டிலில் உறவு கசக்கும், ஏதோ ஒரு வகையில் இணக்கம் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க. கூடுமான வரைக்கும் வாழ்க்கையில் பிரிந்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் வருகிற மாதிரி திருமண முகூர்த்த நேரத்தை குறிக்காமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது நம்ம சொல்கிறதில்ல, ஜோதிட நூல்களில் காலாகாலமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். திடீர் திடீர்னு பல சிஸ்டங்கள் வந்து அதை பார்க்க வேணாம், இதை பார்க்க வேணாம், பாதகாதிபதியை பார்க்க வேணாம், இந்த இடத்த பார்க்க வேணாம், அதை பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஏன்னா வாழ்க்கை அப்படின்னு வரும்போது எல்லா விஷயங்களையும் தேடி ஒரு சில விஷயங்கள் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிறது நல்லதுங்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன குறிப்புகளையும் நமக்கு தெரிஞ்ச குறிப்புகளையும் பொதுமக்கள்கிட்ட வந்து நம்ம பகிர்ந்துட்டு வர்றது. அப்படி பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இல்லாமல் இருக்கிற மாதிரி திருமண முகூர்த்தம் குறிக்கிறது ரொம்ப நல்லது.
அதே போல் மற்ற கிரகங்களும் ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ ரெண்டாம் இடத்துலையும் அது போல் பாவக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக ரெண்டு பக்கமும் பாவக்கிரகங்கள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவு அவங்களோட வாழ்க்கை ஓரளவு போராட்டம் இல்லாமலும் சிக்கல் இல்லாமலும் என்ன தான் கஷ்டம் வந்தாலும் அதையும் கடந்து அந்த வாழ்க்கை போகும். அவர்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரிவு வராதுங்கிறதுனால அந்த பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிற மாதிரி அந்த நாளை குறிக்க வேணாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இந்த இடத்துல பார்க்கப்படுது. அடுத்து திருமணத்துக்கு முகூர்த்த நேரம் குறிக்கும்போது ஐந்தாம் இடத்தில் சனி இருக்கக்கூடாது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிற மாதிரி அந்த திருமண முகூர்த்தம் குறிச்சாங்கன்னா நல்லா இருக்காது. ஐந்தாம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்தனை ஸ்தானம். அஞ்சாம் இடத்துல சனி இருந்தால், ஏன்னா அது புத்திரர்களுக்கு வந்து பாதிப்பு இல்லையா? இப்போ சனியை பொறுத்த வரைக்கும் அது இருக்கிற இடத்தையும் டீஆக்டிவேட் பண்ணும், பார்க்குற இடத்தையும் டீஆக்டிவேட் பண்ணும்னு நம்ம பல நிகழ்ச்சியில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது திருமணம்ங்கிறது கணவன் மனைவிக்குள்ளேயே நடந்து முடிஞ்சு போகிற விஷயம் இல்லையா? அதுக்கப்புறம் அவங்களுடைய அடுத்த வாரிசுகள் வரும்போது ஆண் ஐந்தாம் இடத்தை தான் வந்து புத்திரஸ்தானமாக பார்க்கறதுனால அந்த இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் இருந்து கூட அதை சுப கிரகங்கள் பார்த்தா கூட ஓரளவு நல்லதுன்னு எடுக்கலாம். இப்போ ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறதுங்கிறதே தெரியாது. ஏன்னா சனியை வந்து எல்லா கிரகங்களுக்கும் ஓரளவு பரிகாரம் பண்ணால் கூட ஐந்தாம் இடத்துல பொதுவாக சனிக்குங்கிறது பரிகாரம் கிடையாதுங்கிறதுனால ஐந்தாம் இடத்துல சனி இல்லாமல் நேரமாக பார்த்து திருமண முகூர்த்தம் குறிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் திருமணத்துக்கான முகூர்த்தம் குறிக்கும்போது ஆறாம் இடத்தில் சந்திரன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சந்திரனை பொறுத்தவரையில் ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவிடங்களில் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இது ஒரு ஒளி கிரகம் இல்லை. சூரியன் எந்த அளவுக்கு ஒளி கிரகமோ அதே போல் சந்திரன் ஒரு ஒளி கிரகம், வளர்பிறை சந்திரன் சுபக்கிரகம். அதே போல் இந்த சந்திரன் வந்து பொதுவாகவே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் இல்லாமல் இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறதுனால பொதுவாக வந்து திருமணத்துக்கான முகூர்த்த நேரம் குறிக்கும்போது ஆறாம் இடத்தில் சந்திரன் இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்களும் நடக்கலாம், போராட கஷ்டமான விஷயங்களும் நடக்கலாம். அப்படி கஷ்டமான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது அதை வந்து தாங்கி எதிர்நோக்கி அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள்லாம் சமாளித்து போராடி வெற்றி பெறுவதற்கு அப்போ ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைங்கிறதுனால திருமண முகூர்த்தம் குறிக்கும்போது ஆறாம் இடத்தில் சந்திரன் இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்ப சிறப்பு. அதே போல் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இல்லாமல் இருப்பது ரொம்ப சிறப்பு. நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட ஜாதகத்தில் இல்லை, திருமணத்துக்கான முகூர்த்த நேரங்கள் குறிக்கும்போது இதையெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணும். அதுக்கு நான் குறித்து கொடுக்கணும் அப்படின்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு தெளிவுக்காக அந்த பழைய ஜோதிட நூல்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இல்லாமல் இருப்பது சிறப்பு. ஏழாம் இடம்ங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ லக்னம்ங்கும்போது அதுவும் கிட்டத்தட்ட ஒரு தனிப்பட்ட ஜாதகம் தானே. திருமணத்துக்கான நாள் குறிக்கும்போது அதுவும் ஒரு ஜாதகமாக தான் எடுத்துக்கணும். அது திருமண நாளைக்குரிய ஜாதகம். அப்படி பார்க்கும்போது ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அது நல்லது, சிறப்பல்ல. நம்ம பல நேரத்தில் சொல்லிட்டோம், சுக்கிரன்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம்.
ஏழாம் இடம்ங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பது அவ்வளோ சிறப்பல்ல. தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை இருக்காது, திருமண வாழ்க்கை சிறக்காதுங்கிறதுனால ஏழாம் இடத்துல சுக்கிரன் இல்லாமல் இருப்பது மாதிரி அந்த முகூர்த்தம் அமைத்து கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அடுத்து திருமணத்துக்கான முகூர்த்தம் அமைக்கும்போது எட்டாம் இடத்துல குருவும் சந்திரனும் இல்லாமல் இருப்பது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்கும்போது குருங்கிறது வந்து மங்களகரமான காரியம் இல்லையா? அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் மறைவிடத்தில் இருக்கக்கூடாது. அது என்ன லக்னமாக இருந்தால் கூட சரி, மறைவிடங்களில் இருக்கிறது பொதுவாக குரு சிறப்பு இல்லை. அதற்கு பதில் பார்த்திங்கன்னா மற்ற சுபஸ்தானங்களில் இருக்கலாம், ஒம்போதில் இருக்கலாம், பதினொன்றில் இருக்கலாம், இந்த மாதிரி பல இடங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்களில் குரு இருக்கிறது சிறப்புங்கிறது. அதே போல் எட்டாம் இடத்துலையும் சந்திரன் இருக்கக்கூடாது. இது நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருக்கக்கூடாதுன்னு. அப்போ குருவோ சந்திரனோ எட்டாம் இடத்துல இருக்கிற மாதிரியும் நாள் குறிக்கக்கூடாது. திருமணத்தை பொறுத்தவரையும் எட்டாம் இடத்துல வந்து பாவக்கிரகமும் இருக்கக்கூடாது, சுபக்கிரகமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. எட்டாம் இடம் ரொம்ப தூய்மையாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கிறதுனால அந்த இடத்துல சுபக்கிரகம் பாவக்கிரகம் எந்த கிரகமுமே இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக குருவும் சந்திரனும் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு பழைய கால அந்த ஜோதிட நூல்கள்லாம் அது பேரெல்லாம் பல நூல்கள் இருக்குது. அதனால் பழங்கால ஜோதிட நூல்கள்லாம் இந்த குறிப்புகள் வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படியே பார்க்கும்போது திருமணம் அப்படின்னு வரும்போது நம்ம சில விஷயங்களை சொல்லிட்டோம். திருமணத்துக்கு வந்து என்னென்ன லக்னங்கள் கூடாதுங்கிறது ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து திருமண முகூர்த்தம் குறிக்கும்போது என்னென்ன காலகட்டங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். அதே போல் அந்த திருமண ஜாதகம் இருக்கு இல்லையா, திருமணம் நடக்கக்கூடிய நேரம் நாள், இதுக்கும் ஒரு ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி கூடுமான வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவ் இருக்கிற மாதிரி நம்ம குறிக்க முடியலன்னா கூட கூடுமான வரைக்கும் ஒரு சில விஷயங்களை நம்ம தெளிவாக பயன்படுத்திக்கிட்டோம்னா பெண் மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருக்கான ஜாதகமும் சரியில்லை என்றாலும் கூட சில நேரங்களில் திருமணத்துக்கு நல்ல மாதிரி நாள் குறித்தாங்கன்னா அது வந்து அவர்களுக்குள்ள அந்த வாழ்க்கையை கடைசி வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு உதவிகரமாக இருக்குங்கிறது அந்த காலத்துலேருந்து இருக்க ஒரு நம்பிக்கை. இது வந்து நம்மளால் தெரிஞ்ச வரைக்கும் இது ஒரு விழிப்புணர்வாக தான் இந்த நிகழ்ச்சி சொல்லப்படுதே தவிர இதில் வந்து இதை தான் கட்டாயம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையாது. நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.